Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆனால் முட்டை கிரேவி செய்ய போகிறோம். எப்போதும் இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி சைடிஸ் தான் செய்வீங்களா? அப்போ இந்த முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு க்ளீனான கடாய் வந்து வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துப்போம். ரொம்ப வந்து எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிறதுக்குள்ளே முட்டையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டாக கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து அங்கங்கே கீறி விட்டு போட்டுக்கிறேன். நம்ம அந்த மாதிரி கீறி விட்டு போடும்போது உள்ளே உப்பு உரப்பு எல்லாமே நல்லா பிடிச்சி வந்துருக்கும். இதே போல் நீங்கள் எத்தனை முட்டை சேர்க்குறீங்களோ அதை எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 முட்டையை வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எத்தனை முட்டை சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முட்டை எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது முட்டை வந்து வெடிக்காது. இப்போ இதில் வந்து மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், இந்த முட்டை கூட்டு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி எண்ணெயிலே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். நம்ம டேரெக்டாக வந்து முட்டையை வந்து கிரேவி மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி சேர்க்கும் போது வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிப்போம். இப்போ முட்டை வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே ஒரு மசாலா வந்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு தக்காளி இந்த மாதிரி ரஃபாக வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி வந்து எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி வந்து எடுத்துட்டோம். இந்தளவுக்கு நல்லா வந்து கெட்டியாக வந்து இருக்கணும். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ முட்டையுமே நல்லா வந்து ஃப்ரை ஆகிருக்கும். இந்த மாதிரி அப்பப்போ நல்லா நீங்கள் பரட்டி பரட்டி போட்டுக்கோங்க. அப்போ ஈவனாக எல்லா சைடு நல்லா வந்து ஒன்றா ஈவனாக ஃப்ரை ஆகும். எப்பவுமே வாசம் நல்லா டெம்டிங்காக இருக்கும், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இந்த முட்டையை மட்டும் தனியாக வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ முட்டை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஃபைனலாக வந்து சேர்த்துப்போம். எண்ணெயில் இன்னும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. 1/4 ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துப்போம்.
சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதில் இருக்கிற மசாலா எல்லாமே வந்து கரிஞ்சிரும். சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்து வந்துட்டு 2 வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு நல்லா வந்து வதக்கி வந்துட்டுடுவோம். ஸ்டவ் வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா கொஞ்சம் சுருண்டு வந்து வரட்டும். நம்ம அதே எண்ணெயில் அந்த மசாலாவோட சேர்த்து வதக்கும் போது வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி சுருண்டு வந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். இப்போ மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 3/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் வத்தல் தூள். நம்ம ஏற்கனவே வந்து முட்டையை வந்து ஃப்ரை பண்ணும்போது வத்தல் தூள் போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கிறோம், மிளகுத்தூள் வேறு போட்டிருக்கோம். நம்ம பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நம்ம சேர்த்துக்க அந்த மசாலா பொருட்களில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்கள் எல்லாத்துலேயும் பச்சை வாடை வந்து நல்லா போயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். நம்ம தக்காளி அரைச்சி சேர்க்கும் போது கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இல்லை க்ரீமி திக்காக வந்திருக்கும். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். நம்ம அந்த மசாலாவோடையே இந்த அரைச்சி வச்சிருக்க தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். பாருங்கள், நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி திக்காக வந்து வந்திருக்கு. இப்போ இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மிக்ஸி ஜாரே கொஞ்சம் அலசிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப தண்ணி சேர்க்கல. பரிசிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம வந்து கிரேவி மாதிரி வைக்கிறனால ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக வந்துருக்கு. இப்போ வந்து கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். முட்டை வந்து இந்த மாதிரி நம்ம கீரை போட்டு வச்சுருக்கனால உப்பு உரப்பு எல்லாமே உள்ள வரைக்கும் நல்லா பிடிக்கும், ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த முட்டையோட எல்லா அந்த மசாலாவும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டாச்சு. நான் வந்து இன்றைக்கி 3 முட்டை மட்டும் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி முட்டையோட அளவுகளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து சப்பாத்தி கொடுத்து இது சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ மூடி போட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க வந்து வச்சுருவோம். மசாலா எல்லாம் நல்லா இறங்கட்டும், கிரேவி கொஞ்சம் வந்து வத்தி வந்து வரட்டும். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிரேவி நல்லா வந்து வத்தி வந்து வந்திருக்கு. நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு.
சூப்பராக நல்லா வாசமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை வந்து தூவிடலாம். இதை அப்படியே சுட சுட சப்பாத்தி தோசைக்கெலாம் சாப்பிடும்போது வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே முட்டை வச்சு நிறைய ரெசிபி வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.